எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பு அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு, நமக்கு தைரியப்படுத்தும்படிக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது லேவியராகமம் 25வது அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது, பூமி தன் கனியை தரும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பூமி தன் கனியை கொடுக்கும். இந்த பூமிக்கென்று சில ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். சிலர் சொல்லுவாங்க, எல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், நான் சாப்பிட முடியல, எனக்கு இதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசை இருக்கு, என் கையில் கிடைக்கிறது இல்லை என்று சொல்லி. ஆனால் வேதம் சொல்லுகிறது, பூமி தன் கனியை என்ன செய்யுமாம், அதனுடைய ஆசீர்வாதங்களை நிச்சயம் உங்களுக்கு கொடுக்கும். நீங்க இருக்கிற இடத்தில் உங்களுக்கென்று நியமித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய கரத்தில் கொண்டு வந்து கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிரதருக்கு வருகிற ஆசீர்வாதங்களை யாரோ தட்டி பறிக்கிறார்கள், யாரோ தடுத்து நிறுத்துகிறார்கள், என்னால் மேலே வர முடியாத அளவுக்கு தத்தளிக்கிறேன், மாட்டிக்கொண்டு சிக்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்கள் அருகே வந்து நின்று சொல்லுவார், என்ன தெரியுமா? பூமி தன்னுடைய கனியை எல்லாம் உனக்கே கொடுக்கும். பூமிக்குரிய சகல ஆசீர்வாதங்களும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். பூமியில் நீ கண் ஏறெடுத்து பார்க்கிற ஒவ்வொரு நன்மையையும் கர்த்தர் உங்களுடைய கரத்திலே கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். உன் பிள்ளைக்கு தேவையான நல்ல வேலை, உனக்கு வாழ்வாதாரத்திற்கு தேவையான நல்ல ஒரு வேலை, உன்னுடைய எதிர்காலத்திற்கு தேவையான சகல ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த பூமியின் ஆசீர்வாதங்களை நீங்களும் நானும் அனுபவிக்க வேண்டுமே ஆனால் என்ன காரியத்தை செய்ய வேண்டும்? உபாகமம் 28:1 சொல்லுகிறது, என் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பூமியின் ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிக்க வேண்டுமே ஆனால் நாம் யாருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறோம் என்பது மிக மிக முக்கியம். பெற்றோருக்கா, இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கா, இல்லை கூட பழகுகிறவர்களுக்கா, இல்லை அறிமுகமானவர்களுக்கா, இல்லை பிசாசுக்கா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் நம்முடைய செவியை சாய்க்கும் பொழுது, சாதாரணமாய் சாய்ப்பதல்ல, உண்மையாய் சாய்ப்பது. உண்மையாய் சாய்க்கும் பொழுது பூமி தன்னுடைய கனியை உங்களுடைய கரத்திலே கொடுக்கும். ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்த என் தேவனால் கூடும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கர்த்தர் நீர் அற்புதங்களை செய்வீராக ராஜா. ஒரு விசை கூட இறங்கும் ஆண்டவரே. என் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே என்னென்ன காரியங்கள் எல்லாம் கடினமாயிருக்கிறதோ அத்தனை காரியத்தையும் ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக. கிருபை சூழ்ந்திருக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.